Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மோத்தி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லட்டு பண்ணுறதுக்கு பூந்தி பொரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. கடலைப்பருப்பை மட்டும் வச்சு ரொம்பவே சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த Motichoor laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 250 கிராம் அளவு இருக்குது. இதை 2-3 டைம் நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ கடலைப்பருப்பு ஊறிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்று எடுத்து கிள்ளி பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாஃப்டாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஸோ கடலைப்பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. இதை எப்பயுமே நம்ம வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால மிக்சி ஜார்லேயே போட்டு அரைக்கிறேன். நிறையா இருந்துச்சு அப்படின்னா நான் கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சிடலாம். அவ்வளோதான். இது இப்போ தண்ணி சேர்க்காம கொஞ்சம் பருப்பு ஒன்றும் பாதியும் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் மாவு நல்லா திக்காகவும் கடலைப்பருப்பு அங்கங்கே ஒன்றும் பாதியும் இருக்குது. அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா போதும். அவ்வளோதான். இது இப்போ சின்ன சின்ன வடைகளாக தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ இதுக்கு சேஃபெல்லாம் வேண்டியது கிடையாது. இது மாதிரி சின்ன சின்ன வடைகளாக தட்டி எண்ணெயில் சேர்த்திங்கன்னா போதும். இதை இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன வடைகளாக தட்டி உள்ளே சேர்த்துடுங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ளே சேர்த்ததும் அது கலர் மாறிடாமல் நமக்கு சுற்றியுமே ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். ரொம்பவே எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் உடனே இதை திருப்பி விட்டுறாதீங்க. இது மாதிரி லைட்டாக ஒரு சைடு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ஸோ அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் இந்த வடைகள் வந்து கலர் மாறிடாமல் நமக்கு சுற்றியுமே ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ வடைகள் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு அதனுடைய சலசலப்பெல்லாம் அடங்குச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மாவையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ வடைகள் நல்லா ஆறிடுச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமா இதை சின்ன சின்னதாக உடச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஸோ இது கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் உடச்சிட்டு சேர்க்கிறேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா உடைக்க வேண்டியது கூட கிடையாது, அப்படியே சேர்த்துக்கோங்க. இது மாதிரி மாவை நல்லா மெலிசான வடைகளாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா மாவு உள்ளேயும் நல்லா வெந்து வரும், சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். ஸோ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால அதிகமாக எண்ணெய் குடிக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் எதுவும் குடிக்காது, நல்லாவே பொரிஞ்சு வரும். லட்டுவோடைய டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்குற போதே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். அப்போ தான் லட்டுவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்க வேண்டாம், சர்க்கரை பாகு ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆகும். அரை கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு. ஸோ 1 கப் கடலை பருப்பு எடுத்திங்கன்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடுங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு வந்து கம்பி பதம் வரக்கூடாது. லைட்டாக இதை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கணும். ஸோ எப்பயுமே நம்ம குலோப் ஜாமுன்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அவ்வளோதான். இப்போ இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துடலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்க்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ ஃபுட் கலர் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மாவு உள்ளே சேர்த்துறதும் உடனே திக்காக ஆரம்பிக்கும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. ஓரளவுக்கு சர்க்கரை பாகோட சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ மாவு வந்து சர்க்கரை பாகோட நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து இதனோட சேர்த்துடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்க வேண்டாம். முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக அளவாக சேர்த்திங்கன்னா போதும். நெய் உருகினதும் இது கூட ஒரு 10 போல் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு 7-8 பாதாம், அப்புறம் ஒரு 10 போல் பிஸ்தா, இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக கலந்துட்டுட்டே இருங்க. முந்திரி பாதாமெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துடுங்க. பாருங்கள், இப்போ முந்திரியும் பாதாமும் நல்லா வறுப்பட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை லட்டுவோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கடைசியாக வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் இணக்கமாக இருந்துச்சு. இப்போ அது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இப்போ இதொரு டைம் கையால் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு பிடிச்சிடலாம். ரொம்பவே சூடாறிடக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற போது லட்டு பிடிச்சிடுங்க. அப்போ தான் லட்டு உதிர்ந்து போகாமல் நல்லா ஒன்றா சேர்ந்து வரும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. அப்போ தான் லட்டு வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா மாவையுமே லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச Motichoor laddu ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.